Hi all. என்னால் அதை வாங்க முடியும். I can afford it. I can அஃபோர்ட்னா என்னால் வாங்க முடியும், இட்னா அதை. அடுத்து யாரு? Who is next? Who இஸ்னா வந்து யாராக இருக்கிறார்கள், நெக்ஸ்ட்னா அடுத்ததாக. அதை எடுக்காத. Don't take it. Don't டேக்னா எடுக்காத, இட்னா வந்து அதை. அடுத்த முறை. Next time. Next time. நான் கொண்டு வந்து தரேன். I will bring it. I will பிரிங்னா வந்து கொண்டு வந்து தருவேன், இட்னா அதை.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to ReachEnglishInTamil channel.
இந்த கடிதத்தை அவகிட்ட கொடு. Give her this letter. Give ஹர்னா வந்து அவகிட்ட கொடு, திஸ் லெட்டர்னா இந்த கடிதத்தை. பல்பொருள் அங்காடி வந்து பார்த்தீங்கன்னா திறந்து இருக்கு, அதாவது super market. The supermarket is open. Super மார்க்கெட்னா வந்து பல்பொருள் அங்காடி, இஸ் ஓப்பன்னா திறந்து இருக்கு. அவ கோவமா கத்தனா. He shouted angrily. He ஷவுட்டட்னா அவன் கத்தனா, ஆங்க்ரிலி கோவமாக. அதை விளக்கு. Explain it. Explain it. எக்ஸ்பிளைன்னா விளக்கு, இட்னா வந்து அதை. நான் அதை கண்டுபிடிப்பேன். I will find it. I will ஃபைண்ட்னா நான் கண்டுபிடிப்பேன், இட்னா வந்து அதை. I will find it. எனக்கு அது வேணாம். I don't want it. I don't வாண்ட்னா வந்து எனக்கு வேணாம், இட்னா வந்து அது. அதை நீங்கள் செலுத்த வேண்டி இருக்கும். You will have to pay it. You will have to பேனா வந்து நீங்கள் செலுத்த வேண்டி இருக்கும், இட்னா வந்து அதை. அதை அவன் எரிஞ்சான். She threw it. She threw it. She த்ரூனா வந்து அவ எரிஞ்சான், இட்னா வந்து அதை. அதை தவற விடாதீங்க. Don't miss it. Don't மிஸ்னா வந்து தவற விடாதீங்க, இட்னா வந்து அதை. நகராத. Don't move. Don't move. இது உங்க முறை. It is your turn. It இஸ்னா வந்து இது இருக்கிறது, யுவர் டேர்ன்னா வந்து உங்களுடைய முறை. அவ என்ன வாங்கினா? What did she பைனா வந்து அவ என்ன வாங்கினா. என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காத. Don't keep asking me. Don't keep ஆஸ்கிங்னா கேட்டுக்கிட்டு இருக்காத, மீனா வந்து என்கிட்ட. நீ கத்துக்கணும். You should learn. Should learn நான் வந்து கத்துக்கணும். இந்த பூக்கள் அனைத்தையும் நான் வளர்த்தேன். I grew all these flowers. I க்ரூனா வந்து நான் வளர்த்தேன், ஆல் these ஃப்ளவர்ஸ்னா வந்து இந்த பூக்கள் அனைத்தையும். அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டது. He was allowed. He was allowed. Was அலோட்னா வந்து அனுமதி வழங்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம் தருது. அவன் வியர்வையை தொடச்சான். He wiped the sweat. He வைப்டுனா வந்து அவன் தொடச்சான் அப்படின்னு அர்த்தம் தருது. ஸ்வெட்னா வந்து வியர்வைய. He wiped the sweat.
அவர் வந்து வீட்டில் இருக்காரு. He is at home. He இஸ்னா வந்து அவர் இருக்காரு, அட் ஹோம்னா வந்து வீட்டில். இப்போ நீ ஃப்ரீயா இருக்கியா? Are you free now? Are you ஃப்ரீனா வந்து நீ ஃப்ரீயா இருக்கியா? நவ்னா இப்போ. உருளைக்கிழங்க உரி. Peel the potatoes. பீல்னா வந்து உரி, பொட்டேட்டோஸ்னா வந்து உருளைக்கிழங்குகளை. Peel the potatoes. யாருக்கும் தெரியாது. No one knew. No one நியூனா வந்து யாருக்கும் தெரியாது. உன் வீடு எங்க? Where is your house? Where இஸ்னா வந்து எங்க இருக்கு, யுவர் ஹவுஸ்னா வந்து உங்க வீடு. நான் தயாரா இல்லை. I am not prepared. I am not prepared. நான் தயாரா இல்லை. நாங்கள் பெரிய நகரத்தில் வசிக்கிறோம். We live in a big city. We லிவ்னா வந்து நாங்கள் வசிக்கிறோம், இன் எ பிக் சிட்டினா வந்து பெரிய நகரத்தில். அதை என்ன செய்ய சொல்லாத. Don't ask me to do it. Don't ask Meena வந்து என்கிட்ட வந்து கேட்காத, டு do இட்னா வந்து அதை செய்யறதுக்கு. போக்குவரத்து விளக்கு பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக மாறுச்சு. இந்த traffic light change to green. இந்த டிராஃபிக் லைட் சேஞ்சுனா வந்து போக்குவரத்து விளக்கு மாறியது, டு கிரீன்னா வந்து பச்சை நிறத்திற்கு. அவன் ஒவ்வொரு வாரமும் இங்கு வரான். He comes here every week. He comes ஹியர்னா வந்து அவன் இங்கே வரான், எவ்ரி வீக்னா வந்து ஒவ்வொரு வாரமும். He comes here every week. அவ எப்போவும் தம் பணப்பைய மறந்துடுறா. She always forgets her purse. She always ஃபர்கெட்ஸ்னா வந்து அவ எப்பவுமே மறந்துடுறா, ஹெர் பர்ஸ்னா வந்து அவளுடைய பணப்பையை. எனக்கு விளையாட நேரம் இல்லை. I don't have time to play. I don't have டைம்னா வந்து எனக்கு நேரம் இல்லை, டு பிளேனா வந்து விளையாட. நான் சொன்னதெல்லாம் உண்மை. Everything I told you is true. Everything I told யூனா வந்து நான் சொன்ன எல்லாம் அப்படின்னு அர்த்தம் தருது. இஸ் ட்ரூனா வந்து உண்மையாக இருக்கிறது. உங்களுக்கு எவ்வளவு தண்ணீர் தேவை? How much water do you need? How much வாட்டர்னா எவ்வளவு தண்ணி, டு you நீட்னா வந்து உங்களுக்கு தேவை. எங்களோட சில புகைப்படங்களை நாங்கள் காட்டினோம். We showed some of our photos. We ஷோட்னா வந்து நாங்கள் காட்டினோம், தெம்னா அவர்களுக்கு, சம் ஆஃப் our ஃபோட்டோஸ்னா எங்களுடைய புகைப்படங்களை. முக்கிய விஷயம் கவலைப்படக்கூடாது. The main thing is not to worry. Main thing இஸ்னா வந்து முக்கியமான விஷயமாக இருக்கிறது, not to வரினா வந்து கவலைப்படாமல் இருப்பது. கூட்டம் வந்து முன்னோக்கி விரைந்தது. The crowd rushed forward. The க்ரௌட்னா வந்து கூட்டம், ரஷ்டு ஃபார்வர்ட்னா முன்னோக்கி விரைந்தது. இரண்டாவதாக வந்தவர் அவரு. He was the second to arrive. He was the செகண்ட்னா வந்து இரண்டாவதாக அவர் இருந்தார், டு அரைவ்னா வந்து வந்து சேர்வதில்.
அவள் வந்து மூன்று மாதங்களுக்கு முன்பு நிறுவனத்தில் வந்து சேர்ந்தா. She joined the company three months ago. She ஜாயின்ட்னா வந்து அவ சேர்ந்தா, கம்பெனினா வந்து நிறுவனம், த்ரீ மந்த்ஸ் அகோனா வந்து மூன்று மாதங்களுக்கு முன்பு. நாம் அனைவரும் வந்து அனுபவத்தில் கற்றுக்கிறோம். We all learn by experience. We all லேர்ன்னா வந்து நம்ம எல்லாரும் கற்றுக்கிறோம், பை எக்ஸ்பீரியன்ஸ்னா வந்து அனுபவத்தால். இதில் வந்து ஆறு அணிகள் வந்து கலந்துக்குச்சு. There are six teams taking part. There are six teams வந்து ஆறு அணிகள், டேக்கிங் பார்ட்னா வந்து கலந்து கொள்கின்றன அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. அவ வந்து முழு உண்மையும் சொல்லலை. She was not telling that whole truth. She was not டெல்லிங்னா வந்து அவ சொல்லலை, the whole ட்ரூத்னா வந்து முழு உண்மையும். தரையில அவ உக்காந்தா. She was sitting on the floor. She was சிட்டிங்னா வந்து அவ உக்காந்துக்கிட்டு இருந்தா, ஆன் the ஃப்ளோர்னா வந்து தரையில. அவன் என்ன சொன்னான்? What did he say? What did he say? Did he சேனா வந்து அவன் சொன்னான், வாட்னா வந்து என்ன. கடைசி பஸ்ஸை பிடிச்சோம். We caught the last bus. We காட்னா வந்து நாங்கள் பிடிச்சோம், லாஸ்ட் பஸ்னா கடைசி பேருந்தை. இந்த ஜாடியை திறக்க முயற்சிங்க. Try to open this jar. Try to open வந்து திறக்க முயற்சி செய்யுங்க, திஸ் ஜார்னா வந்து இந்த ஜாடியை. நாங்கள் அங்கே போகணும். We should go there. We should gonna வந்து நாங்கள் போகணும், தேர்னா அங்கே. அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லு. Tell her everything. Tell ஹர்னா வந்து அவகிட்ட சொல்லு, எவ்ரி திங்னா எல்லாத்தையும். மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.